ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஊர்களில் வான வேடிக்கையையும் விளையாட்டுகளையும் பார்த்துருப்பீங்க. ஸோ Gujarat தில் இருக்கக்கூடிய மேளாவை நீங்கள் பார்த்துருக்கீங்களா? இப்போ அதை நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஸோ வானுயர்ந்து இருக்கக்கூடிய ராட்டனங்களையும் கப்பல்களையும் பார்க்கலாம். வேறு லெவலில் லைட்டிங் எல்லாம் செட் பண்ணி கண்ணை கவர்ற மாதிரி இருக்குங்க. மக்கள் கூட்டம் பயங்கரமாக அலைமோதுதுங்க. இங்கே ஃபன்னுக்கு குறைச்சலே இல்லை. விடிய விடிய நீங்கள் வந்து விளாடலாம். காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் சாப்பாடும் இங்கே இருக்குது. ப்ளஸ் வந்து ஜாலியாக நீங்கள் enjoy பண்ணுறதுக்கு என்ன வேணுமோ அத்தனையும் இருக்குது. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் நிறைய பேர் இருப்பாங்களா, எவ்வளோ பெரிய ராட்டனமாக இருந்தாலும் நான் அசால்ட்டாக போயிட்டு வந்துடுவேன் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு இந்த ராட்டனத்தை நீங்கள் சொல்லுங்கள். ஏன்னா இதில் போய் தாங்க தலையிலெல்லாம் நிற்க வச்சு என்னைய அந்தர் குந்தல் ஆக்கிட்டாங்க. பயங்கரமான ஒரு பீதியில் கிளப்புனது தான் இந்த ராட்டினம் எனக்கு. ஸோ ஆனால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் நீங்கள் வந்து இப்படி யாரையாவது பயமுறுத்தணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக இதில் கூப்பிட்டு போயிட்டு வாங்க. அண்ட் அதர்வைஸ் குழந்தைகளுக்கும் செம்ம ஜாலியாக ஃபன்னாக இருந்ததுங்க the years one time. இப்படி மேலாவுக்கு என்ஜாயாக ஜாலியாக சிரிச்சுக்கிட்டு இருந்த பிள்ளைய கடைசியில் எந்த மாதிரி பீதியில் விட்டாங்கன்னு பாருங்கள். அந்த ராட்டினத்தில் போய் தலைகீழ என்னை சுற்ற வச்சு உசுருக்கு போராட விட்டுட்டாங்க. அந்த இடத்துல என்னை விட்டால் போதுண்டா சாமின்னு எஸ்கேப் ஆன தருணம் தான் இது.